Hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா என் தம்பியை வச்சு எல்லாரும் வந்து கேம் ஆடிட்டு இருக்கீங்களா? நானே வந்து அந்த மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தணும்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுத்துட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னடா வந்து பெருசாக வந்து பெரிய கொடுக்கு மாதிரி வந்து நீ வந்து இந்த ஐடியாலாம் வந்து கொடுத்துட்ருக்க. அவன் மேலே வந்து லவ் இருந்தால் என்ன, இல்லைனா என்ன, என் தம்பிக்கு நான் எப்படி டிவோர்ஸ் வந்து வாங்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்துக்கிட்டே வந்து சவால் விடுறாங்க நம்ம ராஜி. என்னது வீடியோ லிங்கேஜ் வந்து அமுச்சுட்டா வந்து போதுமே உங்களுக்கு, உடனே வந்து நீங்கள் வந்து ஆஃப் ஆகிடுவீங்கன்னு வந்து எனக்கு தெரியும். அதனால தான் வீடியோ வந்து இன்னும் டெலீட் பண்ணாமல் வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து காட்டணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் உங்கள் நிலமை என்ன ஆகுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா வீடியோ வீடியோ நீ வேணால் காட்டுறா, காட்டிட்டு என்னன்னாலையும் வந்து பண்ணிக்கூடா. அதனால் வந்து என் தம்பி வந்து இப்படி வந்து கஷ்டப்படுறதை நான் வந்து பார்த்துக்கணுமா? நீங்கள் வந்து பிளானை வந்து போடுவீங்க, ஒரு போலீஸ் சாமியாரை வச்சு அவனை வந்து பரிகாரம் வந்து பண்ணுங்க அப்படின்னலாம் வந்து சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து ஐடியா கொடுப்பீங்க. அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஏமாந்துட்டு இந்த வீட்டில் வந்து இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜ் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வந்து நீங்கள் வந்து என்ன நீங்கள் ஏமாத்துறதோட வந்து கம்மியாக தான் வந்து ஏமாத்துறோம் நாங்கள். அது இல்லாமல் வந்து நாங்கள் வந்து பண்ணுறது வந்து நல்லதுக்காக தான் வந்து பண்ணுறோம். ஆனால் நீங்கள் பண்ணுறது எதுக்காக வந்து பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்கிறாருங்க. அது எதுக்காக வந்து பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம் அப்படின்னலாம் நீ வந்து பேச தேவையில்ல, எங்கள் குடும்ப விஷயத்தில் நீ யாரா வந்து பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்தை வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து அவங்க குடும்ப விஷயத்தில் வந்து நீங்கள் எதுக்கு வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்தை வந்து கேட்குறாங்க. சபா சரியான போட்டிடா, இதுதான்டா வந்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும் அப்படின்ட்டு நம்மளும் வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக செம ஜாலியாக இருக்குங்க. அரவிந்த் நீங்கள் வந்து இதே ஃப்ளோவில் வந்து போங்க, உங்களுக்கு தாங்க வந்து எங்களுடைய ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியும். எப்படியோ வந்து அரவிந்த் வந்து சொன்ன சவாலில் வந்து கரெக்டாக ஒரு நாள் வந்து இருக்குது. இந்த ஒரு நாள் வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு நல்லதை வந்து பண்ணி முடிச்சிடணும் அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் வந்து கடவுளை வந்து வேண்டிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து அரவிந்த் வந்து கடவுளை வந்து வேண்டிகிட்டு இருப்பாருங்க. நம்ம அன்னபூர்ணியும் வந்து அதுக்காக தான் வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி வந்து சும்மாவே வந்து சீண்டி விட்டுருவாங்க. இவங்க வாயை வச்சுக்கிட்டு சைலண்ட்டாக இருந்தால் வந்துட்டும் போதுமே, ஏதாச்சும் வந்து நீங்கள் வந்து சும்மா வந்து எக்ஸ்ட்ரா பிட் வந்து போட்டு அவங்க வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருங்க அன்னபூர்ணி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது சரி ஓகே. இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாருங்க மல்லிக்காக. மல்லி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, உங்கள் மேலே வந்து எவ்வளோ லவ் இருக்குன்றதை வந்து ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடியும் வந்து விஜய் வந்து அடுத்த நாள்லேருந்து வந்து எல்லாத்தையுமே வந்து உங்களுக்காக செருப்பு இல்லாமல் வந்து நடக்கணும். ஏதோ ஒரு போலி சாமியார் தான், ஆனால் இருந்தாலே வந்து அவர் சொன்னதை வந்து நம்பிக்கிட்டு இப்படி வந்து உங்களுக்காக வந்து பண்ணுறாரே, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த வீட்டை விட்டு இதுக்கப்புறம் வந்து விஜயை விட்டு வந்து நீங்கள் வந்து போகவே வந்து கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல வரேன். நீங்கள் என்ன தான் வந்து கஷ்டம் வந்தாலையும் கண் கண்ட தெய்வமே வந்து உங்களுடைய கணவர் தான் அப்படின்றத வந்து முதல்ல நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க.
புருஷன் இருக்கிற இடமே வந்து உங்களுக்கு வந்து கோயில் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதுதாங்க வந்து நம்மளுடைய தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய கலாச்சாரம் எல்லாமே அதுதான் அப்படின்றத நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. அவங்கக்கிட்டேருந்து வந்து உங்களால் என்ன ஹாப்பினஸ் வந்து என்ஜாய்மெண்ட் வந்து பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து அவங்க கூட இருந்து வந்து பண்ணிக்கோங்க அப்படின்றதான் வந்து என்னுடைய கருத்து. சரி, ஓகே. இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இந்த ராஜ் வந்து என்ன தான் வந்து பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எப்படியாச்சும் வந்து இதை வந்து நிறுத்தி ஆகணும், என் தம்பிக்கு வந்து நான் வந்து செப்பலோ ஷூ வந்து கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தாங்க. அதெல்லாம் வந்து வாங்காமல் நம்ம விஜய் வந்து தூசி மாதிரி தட்டி விட்டு வந்து போயிட்டார். சரி, ஓகே. அப்படியே வந்து அதை வந்து தட்டி விட்டு போயிட்டார். அடுத்து வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 5 பவுனுக்கு வந்து தாலியை வந்து நீங்கள் வந்து தனலட்சுமி சாமிக்கோ ஏதோ வந்து சாமிக்கு வந்து சொல்லி சொன்னாங்க. சம்திங் சாமிக்கு வந்து நீங்கள் வந்து அதனுடைய பாதத்தில் வச்சு நீங்கள் வந்து கும்பிடுங்க அன்னைக்கான டேல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வந்து விஜய் வந்து தாலி வாங்குறதுக்காக வந்து ஜவுளி கடைக்கு வந்து போகிறாருங்க. ஒரு நகை கடைக்கு வந்து போயிட்டு அந்த நகை கடையில் வந்து அதே நகை கடையில் வந்து இவங்களும் வந்து இருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து இருக்காங்க. இவங்க எதுக்காகடா நீ வந்து தாலி வாங்குற இப்போ 5 பவுனில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எதுக்காக வந்து வாங்க போகிறேன்னு வந்து சொல்ல முடியாது. அந்த இடத்துல சொல்ல முடியாத ஒரு நிலமையில வந்து நம்ம விஜய் வந்து இருக்காரே அப்படின்னு தானே வந்து நம்ம வந்து நினைக்க முடியும். இவன் வந்து ஏதோ வந்து மறைக்கிறான் ரஞ்சிதா, இவன் வந்து என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து நோட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆளை வந்து செட் பண்ணுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.